ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடக்கறுத்தான் கொள்ளு ரசம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் முடக்கறுத்தான் ரசம் வச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு மூட்டு வலியெல்லாம் வராது. உடல் சோர்வு, காய்ச்சல், சளி, இருமல் எல்லாத்துக்குமே நல்லது. தலைவலி, தும்மல், மூக்கடைப்பு எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம சளி பிடிச்சிருக்கும் போது, காய்ச்சல் அடிக்கும்போது இந்த ரசம் வச்சு சாப்பிடுங்க. அடிக்கடி இதை வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறோம். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன வைத்தியம் நம்ம வீட்டிலேயே பண்ணிக்கலாம். இந்த கீரையோட கொள்ளும் சேர்த்துருக்கோம். சளி பிடிச்சாலே கொள்ளு ரசம் தான் வச்சு சாப்பிடுவோம். இதில் கொள்ளும் சேர்த்துருக்கோம். ரொம்ப அற்புதமான ரசம் அது. இந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உடனே வச்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு நீங்களே சொல்லுவீங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. குழந்தைங்கள்லாம் இப்போ சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும். தயவுசெய்து இதை அடிக்கடி வச்சு கொடுங்க. ஒரு துளி கூட சளியே பிடிக்காது. எங்கள் பேரன் பேத்தியெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம். 2 ஸ்பூன் கொள்ளு போட்டுக்கலாம். எளிமையான மருத்துவம், செலவும் ரொம்ப கம்மிங்க. ஆனால் நாம் தான் இதை செய்ய மாட்டேங்கிறோம். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், முடக்கத்தான் கீரை, தக்காளி 2, வெள்ளைப்பூடு 5, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், மிளகு கொஞ்சம், ஒரு வெங்காயம் நறுக்கியது, சீரகம், இஞ்சி, மஞ்சத்தூள், உப்பு.
எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சியில் அரைச்சிருவோம். அரைச்ச விழுதை கிண்ணத்துக்கு மாற்றிக்குவோம். ஊற வச்ச புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை அதோடு சேர்த்துடலாம். புளித்தண்ணியோட தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து தாளிப்பில் முடக்கறுத்தான் கீரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்தை கடாயில் சேர்த்துருவோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ரசம் கொதிக்கக்கூடாது, நுர கட்டினோன்னா ஆஃப் பண்ணிடணும். இப்போ ரசத்தை கிண்ணத்துக்கு மாற்றிக்குவோம். ரசத்தை டேஸ்ட் பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கு ரசத்தை கொடுத்துடலாம். சஞ்சு, பவுனி எல்லாரும் ரசம் குடிக்க போறீங்க. என்ன ரசம் கண்டுபிடிங்க. எடுத்துக்கங்க, உங்களுக்கு தரேன். சரி எடுத்துக்கோங்க, இந்தாங்க முடக்கத்தான் ரசம் குடிங்க. நான் இப்போ குடிச்சிட்டு அப்பத்தாட்ட வாவு சொல்லணும். குட் கேர்லா குட் பாயா எல்லாம் சொல்லணும். நீங்க எடுத்துக்கோங்க குட்டிமா, எடுத்து சாப்பிடுங்க. குடிங்க, கண்ணு முடிக்கே குடிச்சிருங்க. அப்பதான் கிளாப் பண்ணுவேன். குடிங்க குடிங்க. சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா?
ரசம் தான் செல்லம். சூப்பரா இருக்கா? உரைக்கவே இல்லையா? Very good, very good. Juhi, உங்களுக்கு எப்படி இருக்கு? சூப்பரா. எம்மி சொல்வீங்களா? எங்க சொல்லுங்க. வாவ் அப்படி சொல்லுங்க. எம்மி அப்படி சொல்லுங்க. Very good. நீங்களா சொல்ல மாட்டீங்களா?
என்ன கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் தரவா? ஆ, நிறைய இருக்குமா, உங்களுக்கு தான் செஞ்சிருக்கேன். சளியெல்லாம் பறந்துடும் உங்களுக்கு.
இதைத்தான் நான் கடையில அப்படியே ஒரு நான் அந்த ஒரு ஜிம்முக்கு போயிட்டு வருவேனா, இது மாதிரியே ஒரு அப்படியே ஒரு காடை மேலே தூவி விட்டு அப்படியே கொடுப்பாங்க. செம்மையா இருக்கும். இதே மாதிரியே. ஆமா, செம்மையா இருக்கும்.
அப்படியா செல்லம்? வந்தாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. Very good. இந்தாங்க, நீங்க குடிங்க.
மிளகா போட்டு தருவாங்க.
டக்கு டக்குன்னு குடிக்கணும். எல்லாத்தையும் வேகமா குடிங்க. இந்த தரேன் தரேன், அப்பதான் தரேன், குடிங்க. யார் ஃபர்ஸ்ட் குடிக்கிறீங்க? இந்தாங்க இந்தாங்க, குடிங்க. செல்ல குட்டிக்கு நல்ல அப்பத்தா கொடுத்துருக்கேன்.
என்ன கொஞ்சம் என்ன கொஞ்சம்
திருப்பி கேட்குறேன், பிடிச்சிருக்கா? ஆ, இந்தா குடிங்க. குடிச்சு முடிச்சிருங்க, ப்ளீஸ் பண்ணுங்க, அடுத்து தரேன்.
சாப்பிட சொல்றீங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பானிபூரி ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பானிபூரி குடு. பாய்.